Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு தோசைக்கல்லை நல்லா காய வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சிருச்சு. இதோட வந்து 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு சேர்த்து வதக்கணும்னா நல்லா வதங்கிடும். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டோம். 3 பரோட்டாவை வந்து பிச்சு போட்டு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி பிச்சுக்கோங்க. 4 முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கொத்து பரோட்டா தான் செஞ்சிட்ருக்கோம். நம்ம அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ 4 முட்டை சேர்த்துக்கலாம். 3 பரோட்டா 4 முட்டை நான் சேர்த்துருக்கேன். 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. முட்டை வந்து அந்த பரோட்டாவோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பரோட்டா சால்னாவை கொஞ்சமாக இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு எல்லாத்தோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இல்லைன்னா அந்த தோசை கரண்டியை வச்சு இந்த மாதிரி கொத்தலாம். கொத்து பரோட்டா வந்து நம்ம கடையில் வாங்க தேவையில்லை, வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கொத்திக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் வீட்டில் இருக்கிற மட்டன் மசாலாவோ அல்லது சிக்கன் மசாலாவோ சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை, அந்த சால்னா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் சிக்கன் குழம்பு மசாலா, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அது இன்னும் காரம் அதிகமாக நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.